உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் 9 தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள், ஜோதிட சாஸ்திரத்தை நன்கறிந்து பிறருக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், நுண்ணிய அறிவை பெற்ற இவர்கள் நுணுக்கமான பல வேலைகளை செய்து சமுதாயத்தில் பலருக்கு உதவி செய்பவர்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசியிலே உள்ள அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை 1, 2, 3, 4 பாதங்கள், புனர்பூசம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் மிதுன ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். அவர்களுடைய ஜூலை மாத பலாபலன்களை இப்பொழுது நாம் விரிவாக காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே நிகழக்கூடிய பெயர்ச்சிகள் என்னென்ன, கிரக மாற்றங்கள் என்னென்ன? சனி வக்ரம், புதன் வக்ரம், சூரியனுடைய பெயர்ச்சி, புதனுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி மற்றும் செவ்வாயுடைய பெயர்ச்சி, இதையெல்லாம் கணக்கில் கொண்டு பொது பலனோடு இணைத்து இந்த ஜூலை மாத பலாபலன்கள் மிதுன ராசி சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் காண இருக்கின்றோம். இந்த ஜூலை மாதம் ராசிநாதன் புதன் தன வாக்குஸ்தானத்திலே இருந்து ராசியின் ஆட்சிக்கு வருகிறார். பஞ்சம விரையாதிபதி சுக்கிரன் ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு பிறகு வருகிறார். வசதிகள் பெருகும். உறவினருடன் சுமூக நிலை காணப்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல நேரிடலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். பொருளாதார வளம் மேம்படும். தொழில் உன்னத நிலையை அடையும். குடும்பத்தில் முன்னேற்றமும் சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும். பண விரயமும் காரிய தாமதமும் ஏற்படலாம். எனினும் எந்த பிரச்சனையும் முறியடிக்கும் வல்லமை உங்களை வந்து சேரும். தொழிலிலே நற்பெயர் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய அனுசரணை கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் முக்கியமான சலுகைகளை பெற முடியாமல் போகலாம். ஆனாலும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் தங்கு தடையின்றி கிடைக்கும். வியாபாரிகள் முன்னேற்ற பாதையிலே செல்ல முடியும். வரவு செலவு கணக்கை சரியாய் வைத்துக் கொள்ளவும். அரசியல்வாதிகள் வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? நல்ல புகழும் பெருமையும் கிடைக்க பெறுவர். ராசிநாதன் மற்றும் சுகாஸ்தானாதிபதியான புதன் மிகவும் அனுகூலமாய் சஞ்சரிப்பதால் மாணவ மணிகள் சிறப்பான பலனை காணலாம். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். மிருக சீரிடம் 3 4 பாதங்கள் உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள். குடும்பத்தில் பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். அவர்களின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரன் நலனிலே அக்கறை காட்டுவீர்கள். மனதிலே துணிச்சல் ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் பலாபலன்கள். முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. முன்னேற்றம் காணக்கூடிய உழைக்க வேண்டியது இருக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாய் வரும். கூட இருப்பவர்களும் கவனமாய் இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களை அவசரமான முடிவை எடுப்பதை தவிர்ப்பது நன்மையை தரும். புனர்பூசம் 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? புதிய ஆர்டர் விஷயமாய் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வெளியூர் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காண்பீர்கள். புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவர் அதற்கான முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாய் முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். கொடுத்த கடனை திருப்ப வாங்க முயல்வீர்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன இந்த மாதத்திலே, அதாவது ஜூலை மாதத்தில்? புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வலம் வரவும். சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 12, 13. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை 1, 27, 28. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 8, 4, 1 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள் இதை உற்று கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் பலன்களையும் பெறலாம்.
மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலனும் தினப்பலனும் இந்த பகுதியில் தான் வெளிவருகிறது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.